அண்ணா பிறந்த நாடிலே பிறந்த பெருமை பெற்ற கழகத்தின் கிராமப்புற பரப்புரை செயலாளர் ஐயா அதிரடி அன்பழகனார் அவர்களை மேடை கிடைக்கின்றோம். இன்றைக்கு தனது இனிய பிறந்த நாளை நமது புதுமை இலக்கிய அரங்கிலே நமது தோழர்களோடு தனது மகிழ்வை பகிர்ந்து கொள்வதற்காக வந்திருக்கின்ற ஐயா அதிரடி அன்பழகனாருக்கு வாழ்த்தாக கையில் இருக்கிறது.
கலைமணி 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 போட போடுப்பா. அண்ணே, தகவல் என்ன?
அப்பா, அதெல்லாம் இந்த பக்கம் வச்சிருப்பா.
அக்கா அக்கா அக்கா.
தம்பி.
புதுமை இலக்கிய திடலின் துணைத் தலைவர், திராவிட கழகத்தின் தலைமைச் செயற்குழு உறுப்பினர் அம்மா தங்க தனலட்சுமி அவர்கள் முனைவர் அதிரடி அன்பழகனாருக்கு சிறப்பு செய்வார்.
நீங்க வெட்டிட்டு அப்படியே எடுத்துட்டுருங்க, அங்க வச்சு வெட்டலாம். ஆ. இல்ல இல்ல, அவர் அங்க வச்சு வெட்டட்டும்.
கலைமணி.
சேர்த்து கூப்பிட சொன்னாங்க.
அங்கேயா அங்கேயா.
இன்று பிறந்த நாள் காணும் நமது ஐயா அதிரடி அன்பழகனார் அவர்களுக்கு புதுமை இலக்கிய சங்கத்தின் சார்பாக அதன் தலைவர் பாவலர் ஐயா செல்வ மீனாட்சி சுந்தரம் அவர்கள் பயனாடை அணிவிக்கிறார். அறிவொளி காணொலியின் ஒருங்கிணைப்பாளர் அரும்பாக்கம் ஐயா தாமோதரன் அவர்கள் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்.
திராவிட கழக பகுத்தறிவாளர் கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா வெங்கடேசன் ஐயா அவர்கள் அதிரடி அன்பழகனார் ஐயாவின் அறுபத்தி இரண்டாம் அகவையை கடக்கும் இனிய நண்பர் முனைவர் அதிரடி அன்பழகன் அவர்களுக்கு என் இதயம் கனிந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் என்று ஐயா அவர்களுக்கு நன்கொடை வழங்க இருக்கிறார்.
அன்படி அப்ப எனக்கு தான் அடிக்கணும்.
ஐயா வாங்க.
நீங்க தானே கூப்பிட்டு எல்லாரையும் அவரை கூப்பிட்டுட்டு
அக்கா இரவே அக்கா. அக்கா வாங்க வாங்க. ஐயா
இல்ல அவங்க எல்லாம் பாட்டு பாடிட்டு
குடிங்க.
அவரு ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா. அவருக்கும் ஒண்ணு சொல்லுங்க. தயாரா இருக்கிறோம்.
அப்ப அதவே மாட்டி
அக்கா அக்கா ஊட்டுங்க அக்கா.
நாங்க போடணும். அப்படியே எடுத்துட்டு போயிடுறோம். அப்பனா ஆர்வம், பயங்கர ஆர்வம்.